சிவா துளசி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். துளசி வந்து சிவா தான் நமக்கு ஏற்ற ஜோடிங்கிற மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. செம சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. சேதுக்கு வந்து எல்லாம் உண்மையும் தெரிஞ்சிச்சு. அக்கா இவ்வளோ நேரம் நம்மளை ஏமாத்திட்டு இருக்காக்கா துளசி, அவள் எங்கேயோ இருக்காக்கா, இங்கே தான் வந்து குறுகிய வட்டத்துக்குள்ளே இருக்கா. அவள் நம்மளை வந்து ஏமாற்றி அவள் இல்லைங்கிற மாதிரி நம்மளே வந்து யூகிக்க வச்சுட்டா. கடைசியில் அவள் ஃபோனை ஆன் பண்ணதுனால என் ஃப்ரெண்டு வந்து கண்டுபிடிச்சி சொன்னாப்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிடா உன்னோட மாமாவோட உதவியும் கேட்டுக்க, அவரும் வந்து உதவி செய்வார் அப்படின்னு அந்த இடத்துல வந்து சேதுவும் அவங்க அக்காவும் பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் கடையிலேருந்து வந்து மளிகை ஜாமான் காய்கறிலாம் வாங்கிட்டு நம்ம துளசி மாட்டும் நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம ஹீரோ சிவா வந்து பைக்கில் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. பைக்கில் வரப்ப என்னது ஜனனி வந்து போயிட்டு இருக்கான்னு சொல்லி அப்படியே வந்து ஜனனி பக்கத்தில் வந்து பைக்கை வந்து நிப்பாட்டுறாங்க. என்ன ஜனனி எப்படி இருக்க? அச்சச்சோ இவர்கிட்ட வேற நம்ம ஜனனிங்கிற மாதிரிலாம் சொல்லி வச்சுருக்கோம், இப்போ என்ன பண்ணுறது? சரி விடு, நம்ம மாமா கிட்டேருந்து தப்பிக்கணும்னா கொஞ்ச நாளைக்கு நம்ம இந்த மாதிரி தான் நடிச்சுக்கிட்டு இருக்கணும். என்னங்க நீங்கள் என்னங்க இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சிவா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் வீட்டுக்கு தானே மளிகை சாமானோட வந்து போயிட்டுருக்கீங்க, வாங்க நானும் வீட்டுக்கு தான் போகிறேன், வாங்க ஒத்துமையாக போகலாம். இல்லை விசாலாட்சி அத்தை வந்து நம்ம ரெண்டு பேரும் பைக்கில் வந்து ஒத்துமையாக போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது எல்லாரும் வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம தனித்தனியாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா ரம்யா வந்து கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கால்ல, அதனால தான் அவ கழுத்தில் நான் தாலி கட்டுவேன்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்தப்ப நான் உங்களை தான் லவ் பண்ணியிருக்கீங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு தெரியவே இல்லை. வாங்க ஏறுங்க, நம்ம ரெண்டு பேரும் ஜோடியாக இன்றைக்கி தான் வந்து பைக்கில் போக போகிறோம், இதுவாவது எனக்கு ஞாபகார்த்தம் எல்லாமே இருக்கட்டும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஜனனியை வந்து பைக்கில் ஏற சொல்கிறாங்க. ஜனனியாக இருந்தால் எதுவுமே பேசாமல் வந்து பைக்கில் வந்து ஏறி இருப்பா, நம்ம துளசின்னு காட்டிக்க வேணாம், ஜனனி ஏறி உட்காருன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து துளசி வந்து அவங்க பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. ஏங்க ஷோல்டரை வந்து கெட்டியமாக பிடிச்சிக்கங்கன்னு சொன்னோன்னே அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க அப்படின்னு சொல்லி அஸ்கி வாய்ஸில் பேசுகிறாங்க. சும்மா தயங்கிக்கிட்டே இருக்கீங்க, நானே வந்து கலகலப்பாக இருக்கேன், பழசெல்லாம் மறந்தோம், நீங்கள் என்னங்க இப்படி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கையெடுத்து ஷோல்டரில் வந்து இறுக்கி வந்து பிடிக்க சொல்கிறாங்க. அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சிவா மேலே வந்து ஒரு அன்பு பாசம் வந்து வருது. அப்படியே வந்து பைக்கில் ஒத்துமையாக வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. வீட்டு வாசலில் வந்து இறங்குறப்ப விசாலாட்சி அம்மா வந்து பார்க்குறாங்க. வேற லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம். பரவாயில்ல, சிவா வந்து அவனுக்கேற்ற ஜோடியை தான் கரெக்டாக பார்த்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கான். இவங்க ரெண்டு பேரும் என்றைக்கும் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும், கடவுளே நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும்னு விசாலாட்சி அம்மா நினச்சிட்டு அப்படியே வந்து கேஷுவலாக வெளில வராங்க. அப்பன்னு பார்த்து பாட்டி வந்துடுறாங்க, சிவாவோட பாட்டி. என்ன விசாலாட்சி என்ன நடக்குது தெரியலையாத்த, அவங்க ரெண்டு பேரும் வெளியில் ஒத்துமையாக போனாங்களா இல்லை தனித்தனியாக வரப்போ பார்த்தாங்களான்னு தெரியலல்ல, நான் உள்ளே போகிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஜனனி வாமா நிறைய வேலை இருக்குன்னு சொல்லிட்டு விசாலாட்சி வந்து கூப்பிட பார்க்குறாங்க. அப்பன்னு பார்த்து மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிறாங்க நம்ம பாட்டி. ஒரு நிமிஷம் நீங்கள் போங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து விசாலாட்சி அம்மா வந்து உள்ளே போக சொல்கிறாங்க. அப்பன்னு பார்த்து குடுக்குன்னு அவங்க மாட்டுக்கும் கிச்சனில் ஏகப்பட்ட வேலை இருக்கனால அந்த பார்க்கறதுக்காக வந்து விசாலாட்சி அம்மா போகிறாங்க.
ஜனனி நீங்கள் இல்லைங்க. என்ன பாட்டி இப்போல்லாம் நீ வந்து என்னை கண்டுக்கிறதே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, என்னடா இந்த வீட்டோட நிம்மதி சந்தோஷத்தை நீ தலைகீழ ஆக்கிட்ட. என் பேத்தி கழுத்தில் தான் நீ தாலி கட்டுவேன்னு நான் எதிர்பார்த்தேன். அப்போனா நான் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ என்னோட பேரன், ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் தான் நான் எதிர்பார்த்தேன். ஆனால் இவ ஜனனி என்றைக்குமே எனக்கு பேத்தி ஆக மாட்டா. பாட்டி சின்ன வயசில் எனக்கு தேவையானது எல்லாம் வந்து ராசு அப்பா கிட்ட நீங்கள் தானே பேசி பேசி வாங்கி கொடுத்துருக்கீங்க. அது நம்ம வீட்டுக்கு பிரச்சனை வராதப்படா. ஆனால் இவ என்றைக்குமே என் பேத்தி ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கோச்சிட்டு வந்து போகிறாங்க. இப்போ வேணால் இவங்களை பிடிக்காம இருக்கும், ஆனால் கூடிய சீக்கிரம் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடும் உங்களை அப்படின்னு நம்ம சிவா வந்து பேசும்போது அவங்களோட சூழ்நிலை எனக்கு நல்லாவே புரியுதுன்னு சொல்லிட்டு குடு குடுன்னு வந்து அப்படியே வந்து நம்ம ஹீரோயின் துளசி மாட்டுக்கும் ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. அப்படியே வந்து ரெஸ்ட் ரூம் போனப்போ வந்து ரொம்ப வந்து ஃபீல் பண்ணி அழுவுறாங்க. அழுவுறது வந்து வெளியில் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பைப்பில் வந்து தண்ணியை திறந்துட்டு மூஞ்சி வந்து அலம்பிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலையே. நிச்சயம் சேது நம்மக்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுறதுக்கு அதிகபட்ச ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நம்ம யார் எங்கே இருக்கோங்கிறத மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நான் தப்பிக்கவே முடியாது. என் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பேசினேன், ஆனால் அவள் வரத்துக்கு ஒரு வாரம் ஆகுங்கிற மாதிரி சொல்லிட்டாலே இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஹீரோயின் துளசி அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்கிறப்ப அப்படியே வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அசந்து போய் அப்படியே கீழேயே வந்து தூங்குறாங்க. இது நம்ம சிவா வந்து பார்க்குறாங்க. அச்சச்சோ கீழேயே தூங்குறாங்களா சரின்னு சொல்லிட்டு அவங்கள அப்படியே வந்து கை தாங்களா தூக்கி அப்படியே வந்து பெட்டில் வந்து தூங்க வைக்கிறாங்க. எனக்கு நிறைய உங்ககிட்ட பேசணும்னு தோணுது, ஆனால் நீங்கள் ஏதோ ஒரு மனசில் வந்து ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டு ஃபீல் பண்ணுறீங்க. நான் திருப்பியும் வந்து பழைய சிவாவா ஆவனா, எனக்கு எல்லாம் ஞாபகம் வருமான்னு எனக்கு எதுவும் தெரியல ஜனனி அப்படின்னு சொல்லி ஜனனின்னு நினச்சிக்கிட்டே வந்து நம்ம சிவா மாட்டுக்கும் சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக உங்கள் மனசில் கூடிய சீக்கிரம் நான் வரதான் போகிறேன். என்னமோ தெரியலங்க, நம்ம ரெண்டு பேரும் வந்து ஒத்துமையாக இருக்கணும் தான் எழுதியிருக்கு போல இருக்குது. இனிமேட்டு நான் உங்களை பற்றி எல்லாம் வந்து அடிக்கடி நிறையா தெரிஞ்சுக்கிட்டு கூடிய சீக்கிரம் வந்து நம்ம ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக சிரித்து பேச வேண்டிய நாள் வந்து ரொம்ப தூரத்தில் இல்லைங்கிற மாதிரி பேசிட்டு ஷோல்டர் லைட்டாக தட்டிட்டு அப்படியே ஏஞ்சி போக பார்க்குறாங்க. அப்போன்னு பார்த்து என்னை விட்டு யாரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம துளசி மாட்டுக்கும் சிவாவோட கையை வந்து இறுக்கமாக வந்து பிடிச்சிக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அதுக்கப்புறமேட்டுக்கு சிவா வந்து கஷ்டப்பட்டு கையை வந்து எடுக்கிறாங்க. அந்த இடத்துல ஏதோ கோயிலுக்கு வந்து போகிறாங்க போல இருக்குது. ஜனனியும் கூட்டிகிட்டு அப்படியே வந்து கோயிலுக்கு வாங்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல விசாலாட்சி அம்மா வந்து சொன்னோன்னே எல்லாரும் வந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க. அமராவதியும் வராங்க, அவங்க ஹஸ்பண்டும் வராங்க. அமராவதி கடுப்பாய் வந்து கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க அவங்க ஹஸ்பண்டு கிட்ட. ஏன் தம்பி வந்து இப்படியெல்லாம் செய்வான்னு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல. இப்போ அவளுக்கு தான் இந்த வீட்டில் வந்து முதல் மரியாதை வந்து கிடைக்குது. அதுவும் ஜனனிக்கு. எனக்கு கிடைக்க வேண்டியது அவன் மட்டும் ரம்யாவை கல்யாணம் பண்ணியிருந்தா நான் அந்த வீட்டில் வந்து நிம்மதியாக சந்தோஷமாக இருந்திருப்பேன். இப்போ எல்லா மரியாதையும் வந்து துளசிக்கு போகிறத என்னால் ஜீர்ணிக்க முடியல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி வாங்க போவோம்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து சேது வந்து காட்டுறாங்க. அவங்க சொந்தக்காரங்க யார்கிட்டையும் வந்து பேசுகிறாங்க. அவங்க ஒரு அதிகாரியாக இருக்காங்க போல இருக்கு. இப்போ துளசியோட ஃபோன் ஆன் ஆகி ஆஃப் ஆச்சா, எந்த லொக்கேஷனில் ஆன் ஆகி ஆஃப் ஆச்சுங்கிற மாதிரி கேட்டோன்னே அவங்க ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. ஓ அந்த இடத்துலையா, கூடிய சீக்கிரம் நான் வந்து கண்டுபிடிச்சிட்றேன். சரிப்பா, அடுத்தடுத்து எதுவும் தகவல் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உனக்கு சொல்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல அவங்க சொல்லிட்டு ஃபோனை வந்து வைக்கிறாங்க. வண்டி ஏறுறான்னு சொன்னோன்னே அந்த கோயிலில் இப்போ இருக்காங்கன்னு சொன்னல, நம்ம துளசி சிவா விசாலாட்சியிலேருந்து எல்லோரும் இருக்காங்கன்னு சொன்னல, அந்த கோயிலை நோக்கி தான் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க சேதுவும். அப்படியே வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து மாலையை வந்து மாற்றிக்கங்கன்னு சொல்லி குருக்கள் வந்து கொடுக்குறாங்க. உடனே வந்து இவங்களும் வந்து மாலையை மாற்றிக்கலான் இருக்காங்க. துளசி நீங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்து மாலையை மாற்றிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே வந்து நம்ம சிவாவும் துளசியும் நிற்கிறாங்களே, அவங்களுக்கு மேலே வந்து ஒரு பெரிய சாமி சிலை இருக்குது. அவங்க மேலே வந்து மாலை வந்து பெரிய மாலை போட்டிருந்தாங்க. அந்த பெரிய மாலை வந்து ஒரே ஒரு மாலை அப்படியே வந்து இவங்களை நோக்கி வந்து விழுவுது. அது துளசி மேலேயும் அதே மாதிரி சிவா மேலேயும் வந்து கரெக்டாக வந்து விழுவுது. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது எல்லாத்தையும் நினச்சி துளசி வந்து யோசிக்கிறாங்க.